மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, இன்றைய இறையாசீர் திருப்பாடல் 149:4. ஆண்டவர் தம் மக்கள் மீது விருப்பம் கொள்கின்றார். அன்பர்களே, ஆண்டவர் தம் மக்கள் மீது விருப்பம் கொள்கின்றார் என்று திருப்பாடல் ஆசிரியர் சொல்லுகின்றார். எந்த மக்கள் மீது என்ன விருப்பம் கொள்கின்றார்? தொடக்கத்தில் இஸ்ரேல் மக்கள் நாடோடிகளாக வாழ்ந்தனர். அவர்களுக்கென்று அரசர்கள் கிடையாது, வாழ்வதற்கு ஒரு நாடு கிடையாது. அவர்கள் சாதாரண நாடோடிகள். ஆடு மாடுகளை மேய்த்து வந்த, மேய்ச்சல் நிலங்களில் தங்கி வாழ்ந்த சாதாரண மக்கள். பல்வேறு பலம் வாய்ந்தவர்களின் தாக்குதலுக்கு பயந்து நடுங்கி ஓடி ஒளிந்த வாழ்க்கை வாழ்ந்தவர்கள். இவர்களை கடவுள் தம் மக்களாக தேர்ந்து கொள்கின்றார். பலவீனமானவர்களை தன்னுடைய மக்களாக தேர்ந்து கொள்கின்றார். இவ்வாறு இறைவன் ஏழை எளிய மக்களின் சார்பானவராக தம்மை வெளிப்படுத்துகின்றார். அந்த மக்களின் அடிமை நிலையை இறைவன் கண்ணோக்கி தாழ்நிலையிலிருந்து அவர்களை மீட்டெடுக்க முனைகின்றார். அதற்கு அவர் விருப்பம் கொள்கின்றார். எப்படிப்பட்ட விருப்பம்? அவர்களும் மற்றவர்கள் போல் மாண்போடு நடத்தப்பட வேண்டும். அவர்களும் மற்றவர்கள் நடுவில் மதிப்பு பெற வேண்டும். எல்லாரும் எல்லாமும் பெற்று இன்புற்று வாழ்வதே இறைவனின் விருப்பமாக இருக்கின்றது. இன்றைக்கு சமுதாயத்தின் அனைத்து தரப்பிலும் ஒரு விதமான அடிமைத்தனம் வேரூன்றி இருப்பதை நாம் பார்க்கலாம். இத்தகைய அடிமைத்தனம் கிறிஸ்தவர்கள் மத்தியிலும் புரையோடி காணப்படுவது வேதனையிலும் வேதனை. ஆனால் இறைவன் அப்படிப்பட்ட தாழ்நிலையில் இருப்பவர்களின் மத்தியில்தான் காணப்படுகின்றார் என்பதை அறிந்து அவர்களுக்காக உழைக்கும் வரம் வேண்டுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் மத்தியில் இருக்கின்ற வேற்றுமைகளை களைந்து ஏழை எளியவர்கள் மீது கரிசனையும் அன்பும் கொண்டு வாழ்ந்து அனைவருக்கும் மனித மாண்பை வழங்கக்கூடியவர்களாக வாழ அருள் தருவாராக. ஆமென்.